EyeTamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணாவுடைய இயக்கத்துல உருவாகின்ற திரைப்படம் தான் இந்த பாட்ஷா திரைப்படம். பாட்ஷா திரைப்படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சூப்பரா நடிச்சிருப்பாரு. ஒரு கேங்ஸ்டார் திரைப்படம்னா இது தாங்க அப்படின்னு சொன்னா, அது மட்டும் இல்லாம பாட்ஷா திரைப்படத்துக்கு முன் திரைப்படத்துக்கு பின் அப்படின்னுமே பிரிக்கலாம். ஏன்னா இந்த கேங்ஸ்டர் கதைக்களம் கொண்ட திரைப்படங்கள்ல இது ஒரு ஒரு புதிய பரிமாணம், ஒரு உச்சத்தை தொட்ட திரைப்படம்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தை வந்து இப்போ ரீ ரிலீஸ் செய்யறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நாளைய தினம் பாட்ஷா திரைப்படம் மீண்டும் திரையரங்குல வெளியாக இருக்கு. இந்த பாட்ஷா திரைப்படம் வெளியாகி முப்பது ஆண்டுகள் ஆகுது. பாட்ஷா திரைப்படத்துல புதிய தொழில்நுட்பத்தை மேற்கொண்டு இப்போ அதை புது விதமா அப்படியே நமக்கு வந்து திரையரங்குல கொண்டு வர காத்துட்டு இருக்காங்க. நாளைய தினம் ரீ ரிலீஸ் ஆக இருக்கு பாட்ஷா திரைப்படம். சேகர் கம்முலாவுடைய இயக்கத்துல நடிகர் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இவங்களுடைய நடிப்புல ஜூன் இருபதாம் தேதி வெளியாகின்ற திரைப்படம் தான் குபேரா திரைப்படம். இந்த திரைப்படத்துல பிச்சைக்காரன் வேடத்துல வந்து நம்முடைய தனுஷ் நடிச்சிருப்பாரு. ஒரு ஆபத்துல இருந்து எப்படி இவர் மீண்டு வாராரு அப்படின்றது அந்த படத்துடைய கதையா இருக்கு. அது மட்டும் இல்லாம படம் வந்து ரசிகர்களால பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம்னு சொல்லலாம். tamil cinema பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில பெரிய அளவுல பேசப்படல. ஆனா தெலுங்கு cinema ல வந்து இந்த திரைப்படம் வந்து கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாம வசூல் ரீதியா வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட திரைப்படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் எப்போ அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு நாளைய தினம் இந்த திரைப்படத்தை ஓடிடில வெளியிட இருக்காங்க. அதுவும் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்துல குபேரா திரைப்படம் வெளியாகுது. இயக்குனர் நெல்சன் வெங்கடேசனுடைய இயக்கத்துல நடிகர் அதர்வா, நிமிஷா சஜயன் இவங்களுடைய நடிப்புல உருவாகி இருந்த திரைப்படம் தான் இந்த டிஎன்ஏ திரைப்படம். டிஎன்ஏ திரைப்படம் வெளியாகி மக்கள் மத்தியில ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்ற திரைப்படம்னு சொல்லலாம். இந்த டிஎன்ஏ திரைப்படத்தை நாளைய தினம் தெலுங்குல வந்து டப் செய்து my baby அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து வெளியிட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் எப்போ அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு டிஎன்ஏ திரைப்படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல பத்தொன்பதாம் தேதி tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு சொல்லி இந்த மொழிகள்ல வந்து வெளியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தை தெலுங்குல வந்து டப் செய்து வெளியிடுறாங்க. அதே நேரத்துல இந்த திரைப்படம் ஆஹ் ஓடிடி தளத்திலையும் வெளியாக இருக்கு. அதனால இந்த திரைப்படத்தினுடைய வசூல் தெலுங்குல வந்து அதிக அளவு பாதிக்கப்படும்னு இப்போ படக்குழுவினர் வந்து சொல்லியிருக்காங்க. பசங்க, வம்சம், மெரினா, கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை இந்த மாதிரியான சூப்பரான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் தான் நம்ம பாண்டியராஜ். இவர் வந்து அடுத்ததான் நம்ம விஜய் சேதுபதியுடைய நடிப்புல இவருடைய இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த தலைவன் தலைவி திரைப்படம். தலைவன் தலைவி திரைப்படம் நம்ம விஜய் சேதுபதிக்கு ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படமா இருக்கு. இந்த திரைப்படத்துல விஜய் சேதுபதிக்கு ஜோடியா யார் நடிக்கிறாங்கன்னா தேசிய விருது பெற்ற நடிகை நித்யா மேனன் நடிக்கிறாங்க. இவங்களோடு இணைந்து யோகி பாபுவும் நடிக்கிறாரு. படத்துக்கு இசை வந்து நம்முடைய சந்தோஷ் நாராயணன். சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த தலைவன் தலைவி திரைப்படம் வந்து திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களம் கொண்டதுன்னா, அதாவது கணவன் மனைவிக்கு இடையிலான அன்பு, காதல், பாசம், ஆஹ் விவாகரத்து, கோபம், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமா இந்த தலைவன் தலைவி திரைப்படம் இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை இன்றைய தினம் படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க.
கனா திரைப்படத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி கனா திரைப்படத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தும்பா அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருந்தாரு நடிகர் தர்ஷன். அதன் பிறகு நம்ம அஜித்துடைய நடிப்புல துணிவு திரைப்படத்திலையும் ஆஹ் ஒரு கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. ஆனா மக்கள் மத்தியில கனா திரைப்படம் அளவுக்கு வந்து ஓரளவு பேசப்படல. அடுத்ததான் நம்ம இயக்குனர் ராஜவேலுடைய இயக்கத்துல தர்ஷன் வந்து நடிக்கிற திரைப்படம் தான் ஹவுஸ்மேட்ஸ். இந்த திரைப்படத்துல ஹர்ஷா பைஜு, காளி வெங்கட், வினோதினி மற்றும் தீனா இவங்க எல்லாருமே வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இந்த ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் வந்து என்ன மாதிரியான கதைக்களம்னா, அதாவது கதாநாயகன் வந்து ஒரு புது வீடு வாங்குறாரு, அங்க ஒரு அமானுஷ்யம் நடக்குது. இதை வந்து ஒரு கமெடியா வந்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு வந்து எஸ் கே புரொடக்ஷன் நிறுவனம் வந்து தயாரிக்கிறதோட வருகின்ற ஆகஸ்ட் முதலாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வருது. அதனால இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை படக்குழுவினர் இன்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரெனோ.